கரூரில் மின்னாம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில் 1 கோடி 26 லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை. கரூர் மாவட்டம் கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மின்னாம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில் 1 கோடி 26 லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை. மாவட்ட துணை செயலாளர் MSK Karunanidhi, கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துக்குமாரசுவாமி, மின்னம்மாள் ஊராட்சி செயல் அலுவலர் சுரேஷ் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அரசு காலனி பகுதியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தின் மூலம் 19.28 கான்கிரீட் சாலைகள், சந்தன காளிப்பாளையம் கிராம பகுதியில் 1 லட்சம் லிட்டர் கொள்ளளவில் நீர்த்தேக்க தொட்டி, பஞ்சமாதேவி கிராம பகுதியில் கழிவுநீர் சாக்கடை மற்றும் கான்கிரீட் சாலை அமைப்பதற்கு பூமி பூஜை நடைபெற்றது. மேலும் மின்னாம்பள்ளி ஊராட்சி ஒன்றியம் பகுதியில் அமைப்பதற்காக சுமார் 1,26,65,000 ரூபாய் மதிப்புள்ள திட்டப்பணிகள் இன்று தொடங்கப்பட்டது. கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.